Friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம வந்து Dragon chicken தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். சிக்கன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மைதா 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மிளகுத்தூள் ஃபஸ்ட்டு இந்த வந்து மேக்னேட் பண்ணி ஊற வச்சிடலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் வந்து காரத்தை மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அப்புறம் உப்பு லைட்டாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு எக்கு ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட் இருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அந்த எல்லோலாம் வந்து தெரியாம நல்லா மிக்ஸ்அப் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் கழித்து எண்ணெயில் வந்து நல்லா வந்து பாயில் பண்ணி பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் இதுமாரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்து தான் நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு, நல்லா சீக்கிரம் வெந்திருக்கும் சிக்கனும். நல்லா எடுத்துகிட்டு தனியாக ஒரு பிளேட்லேயே எடுத்து இதுமாரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே எண்ணெயை வந்து பொரிச்ச எண்ணெயை வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு கொஞ்சம், முந்திரி இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி சேர்க்கலை, எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காதனால சேர்க்கலை. இது ஒன்றும் இல்லை, அந்த முட்டை ஆட் பண்ணதுனால பொரிச்சதுனால அந்த பபுள்ஸ் மாதிரி வருது, ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ வந்து பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஆப்ஷனல் தான், அவங்க தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அடுத்து கேப்சிகம் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி கன்ஃபார்மாக ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட நான் சேர்க்கலை, நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். Tomato ketchup, tomato chilli sauce add பண்ணியிருக்கேன். சோயா சாஸ் அரை ஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்காக நான் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதித்ததும் இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு லைட்டாக ஆட் சேர்த்தா போதும். அதில் சிக்கனில் போட்டதே போதும், ஏன்னா சாஸ்லேருந்து உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட தேவையில்லை. இப்போ அதில் ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்தமாரி திக் கன்சிஸ்டன்சியாக வந்துருச்சு, திக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பொரிச்ச சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் அந்த மசாலா சாஸ்லாம் சேர்கிற மாரி நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
இப்போ ஓரளவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. அதை வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பூண்டு இருந்தால் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொஞ்சமாக ஒரு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒயிட் எள்ளு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுவையான Dragon chicken. நீங்களும் இதுமாரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.